கௌரி, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏழு ஜென்மம் என்று சொல்கிறார்களே, அப்படி உனக்கும் ஏழு ஜென்மம் இருந்ததோ? அப்படி இருந்திருந்தால் முதலாவது ஜென்மத்தில் நீ குமரியாக இருக்கும்போது நான் கொல்லைப்புறத்தில் தென்னை மரமாக இருந்திருப்பேனோ? இரண்டாவது ஜென்மத்தில் உன் குளியலறையின் கதவாக நான் இருந்து சாவித்வாரம் வழியாக நீ குளிக்கும் அழகை நான் பார்த்து ரசித்திருப்பேனோ? மூன்றாவது ஜென்மத்தில் நீ தலை துவட்டும் துண்டாக நான் இருந்து உன் முடியோடு நான் பின்னி பிணைந்திருப்பேனோ? நான்காவது ஜென்மத்தில் உன் பாவாடையின் நாடாக்கயிறாக நான் இருந்து உன் கொடியிடையில் நான் தடம் பதித்திருப்பேனோ? ஐந்தாவது ஜென்மத்தில் உன் கால் சிலம்பாக நான் இருந்து உன் நடையழகை நான் சத்தமிட்டு ரசித்திருப்பேனோ? ஆறாவது ஜென்மத்தில் நீ கொஞ்சி விளையாடும் நாய்க்குட்டியாக நான் இருந்து உன் இதழோடு என் இதழ் சேர்த்து முத்தமழை பொழிந்திருப்பேனோ? ஆனால் இந்த ஏழாவது ஜென்மத்தில் நான் மனிதனாக பிறந்தபோது நீ உன் தாயின் கருவறையில் இருந்தாய். அப்போதே நான் உன்னை காதலிக்க ஆரம்பித்து விட்டேனோ?
சந்தையில காய் வாங்க போனா துட்டு குறையன்னு பார்த்தா அங்கேயும் கூடத்தான்.
என்ன செய்ய, விலைவாசி கூடி போச்சு.
இந்தாப்பா,
அம்மா. ம். வா சுப்பு. ம் சரிங்க.
நீ பேசிட்டு வாமா.
என்னம்மா எப்படி இருக்கிய?
ம் நல்லா இருக்கு சுப்பு.
இதான் மாசமா?
ஆமா, எங்க போயிட்டு வரீங்க?
சந்தைக்கு போயிட்டு வரோம்.
ம், ஏம்மா உங்க பையனா?
ஆமாங்க.
ம்.
அம்மா அம்மா, உன் வயிறு மட்டும் சிறுசா இருக்கு, அவங்க வயிறு ஏன் பெருசா இருக்கு?
என்னப்பா அப்படிலாம் பேசக்கூடாது செல்லம்.
சொல்லுமா.
ம்.
அப்படிலாம் கேட்கக்கூடாதுப்பா, நீ சின்ன பிள்ளை இல்ல.
இங்க வாப்பா.
ம்,
வயித்துக்குள்ள பாப்பா இருக்கு, அதான் பெருசா இருக்கு.
வயிற்றுக்குள்ள பாப்பா எப்படி போச்சு?
ஏய், அப்படிலாம் பேசக்கூடாது.
சின்ன பையன் தானே, இருக்கட்டும்.
ஆ,
இங்க வா, கேளு. ம். பாப்பா உதைக்குதா?
ம் ம்.
சரி வர்றோங்க.
சரிங்க, வா சுப்பு.
போயிட்டு வரோம்மா.
ஏங்க சாப்பாட்டை கூடையில் வச்சிருக்கேன், மிச்சம் மீதி இல்லாமல் சாப்பிட்ருங்க.
ஆ சரிம்மா.
சங்கரே சங்கரே
அம்மா.
வாடா செல்லம்.
ஆமாம், எங்கே இவ்வளோ அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்க?
ஏங்க நம்ம பக்கத்து வீட்டு மாரியம்மாவுக்கு பேர்காலமாயிருக்கு. அதை நானும் சுப்பும் போய் ஆஸ்பத்திரியில் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறோங்க.
பையனை பார்த்து கூட்டிகிட்டு போம்மா.
ம் ம் வா. ஏங்க நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோங்க.
ம் சரிம்மா.
அக்கா, அக்கா கிளம்பிட்டீங்களா?
இந்தா வந்துட்டேன் சுப்பு. ம்
என்னடா செல்லம்?
இந்தா இருக்காங்க சுப்பு.
வா வீரமா, வாத்தா சுப்பு, வா வாடா
ம் இருக்கா.
வாங்கக்கா.
செல்லம்.
என்ன லட்சுமி, எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா.
உடம்பு பரவாயில்லையா?
அச்சோ,
பரவாயில்லக்கா.
குழந்தை மூஞ்சி உன் மாப்பிள்ளை மூஞ்சி மாதிரியே இருக்கே.
ம், ஆமா சுப்பு,
என்ன லட்சுமி, உன் மாமியா விட்டாலாம் வந்து பார்த்தாங்களா?
பார்த்தாங்க.
ம், பாப்பா.
இப்பதான் பாத்துட்டு போறாங்க.
அப்படியா?
ம்,
ஐயோ, என் பையனை காணோம், இங்கே தான் நின்றுட்டு இருந்தான்.
இப்ப எங்க தானே இருந்தா?
இந்த பையன் ஒரு இடத்துல இருக்க மாட்டாம்மா.
இங்கதான் நின்னுட்டு இருந்தா. பாருங்கப்பா, வெளில எங்க போயிருக்கானான்னு.
ஐயோ, எங்கே போனான்னு தெரியலையே.
ம், பாலு கழுறான் போல.
சங்கரு, சங்கரு, ஐயோ சங்கரு, இந்த இந்த இருக்கான் பாரு.
எங்க போனா?
என்ன பண்றான் பாரு.
வாங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேம்மா.
என்ன குழந்தை?
பொட்ட புள்ளம்மா.
சிவப்பிரசவம் தானுங்க.
ஆமாம்மா. நீங்க எப்படி இங்க?
பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு பேர்காலம் ஆயிருக்கு, குழந்தைய பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ஓஹோ.
திடீர்னு இவனை பார்த்தா பக்கத்தில் இருந்தவன ஆளை காணோம்.
ஆ. ம்.
தேடி பார்த்தா இங்கே வந்து நிற்கிறாங்க. ம்
சங்கர் இங்க வந்தனாலதான் உங்களையும் குழந்தைங்க பார்க்க முடிஞ்சது.
ம்.
ரொம்ப சந்தோஷமா.
சரி சுப்பு.
சரிங்க, நாங்கள் அப்போ கிளம்புறோம்.